ஏன்னா நான் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே தான் இதை நான் போட்டேன். ஸோ நான் உங்களுக்கு அந்த பொரி வர்றதே சவுண்டு உங்களுக்கு நல்லாவே கேட்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்து வந்து இது பொன்னிறமாக வந்துருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுன்னா ஒரு 1 செகண்ட் தான் ஆகும் அது பொரியறதுக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ நான் வெங்காயம் வச்சுருக்கேன் கட் பண்ணி. ஸோ அந்த வெங்காயத்தை எடுத்து நான் போட்டுட்டு நல்லா அதே மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் டீப், ரொம்ப டீப்பாக வேண்டாம், ஒரு half of brown colour வந்தால் போதும் இந்த ஆனியன்ஸ். ஸோ இதை நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் திட்டமாக போடணும். ஏன்னா இந்த காயே சில சமயம் நம்மளுக்கு உப்பாக இருக்கும், சில சமயம் இனிப்பாக இருக்கும். உப்பாக இருந்துச்சுன்னா உப்பு அதிகம் சேர்க்காதீங்க. இனிப்பாக இருந்துச்சுன்னா கூட ஒரு அரை உப்பு சேர்த்திங்கன்னா அது டேஸ்ட் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஸோ ஒருத்தவங்க வீட்டில் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்டு கேட்பாங்க. உங்கள் வீட்டில் உப்பு போடணுன்னா உப்பு போட்டுக்கோங்க. சில பேர் இதில் சர்க்கரை கூட கொஞ்சம் போட்டுப்பாங்க, சில பேர் மிளகாத்தூள் போடுவாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு எப்படி எப்படியோ அந்த மாதிரி சமைப்பாங்க. ஸோ இப்போ நான் நல்லா வதங்கிருச்சு. ஏன்னா கடாய் நல்லா காஞ்சதுனால இது சீக்கிரமாக அப்படியே ஷ்ரிங்க் ஆகிடுச்சு பாருங்கள், அப்படியே சுருங்கிருச்சு. ஸோ இப்போ நான் காய் வந்து வச்சுருக்கேன். ஒரு கேரட் வந்து எக்ஸ்ட்ரா என்கிட்ட இருந்துச்சு. ஸோ பீட்ரூட் கூட தாங்குது, கேரட்டு தான் ஒரு மாதிரி ஆகிடுது சீக்கிரமாக. ஸோ அதனால் வந்து நான் அந்த கேரட் ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த கேரட்டையும் நான் அது கூட போட்டுட்டு பீட்ரூட்டு கூடயே அரிஞ்சு போட்டுட்டேன். ஸோ எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி சாப்பிட மாட்டேன், வெறும் கேரட்டு மட்டும்தான், வெறும் பீட்ரூட் மட்டும்தான், தனித்தனியாக செய்யணும்னா உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கிறத விட வீட்டில் எப்படி எல்லாருக்கும் வேணுன்றதை பொறுத்து தான் நம்ம சாப்பாடு எப்போவுமே செய்யணும். ஸோ இது நல்லா வதங்கிருச்சு. அப்படியே ஒரு 2 to 3 minutes நல்லா வதங்க வைங்க. நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறமா நான் நேற்று காய் இப்போ வெறும் காயை சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். ஏன்னா இந்த பீட்ரூட் வந்து இனிப்பாக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, எனக்கும் அப்படி தான் பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் ஒரு அரை உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும்தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் இதில் வந்து I do want the same red color as it is after this vegetable is boiled. எனக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு கூட இதே ரெட் கலர் தான் எனக்கு வேணும். So I am not adding any kind of turmeric, மஞ்சள் தூள் நான் ஆட் பண்ணலை. ஸோ நான் இதே கலர் தான் எனக்கு வேணும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி விட்டுக்க போகிறேன். ஸோ நல்லா வதங்கிருச்சு, காய் நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க வைங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டுருங்க. ஸோ பேசிக் வந்து இதுதான். ஏன்னா நான் இப்போ லைவ் போட்டுட்டு அப்படியே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னால் லைவ் இதை விட்டுட்டு கையில் பிடிச்சிருக்க ஃபோனை விட்டுட்டு போக முடியாது. ஸோ நீங்கள் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும், நல்லா வேகட்டும் காய். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும், ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் மேலே இந்த கலர் கலராக இருக்கிறது, red colour, green colour, white colour, yellow colour, இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்க காய்கறிங்கெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா it is too good for our health. So we don't want to go to hospital at any cost in our life time. So taking food is a first priority for maintaining our good health அப்படின்றது தான். ஸோ நம்ம ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கணுன்னா we should take good food, healthy food for the first time. First priority is for the healthy food. Healthy food நம்ம சாப்பிடணும் அப்படின்றது தான். ஸோ நீங்களும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஹெல்த்தியான சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்ம நிறைய காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஓரளவுக்கு நம்ம காய்கறிகள், பழங்கள், தேவையான அத்தியாவசிய பொருட்கள் சமைக்கிறதுக்கு வாங்கி நம்ம வீட்டிலேயே செஞ்சாலே அதுவே நம்மளுக்கு போதும். ஸோ இது நல்லா இப்போ கொதி வருது, நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 3 to 4 minutes நல்லா நான் வேக வைக்க போகிறேன். ஸோ வேக வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நான் கீரை போட்டிருக்கேன். ஸோ கீரையும் வெந்துட்டுருக்கு சைமல்டேனியஸாக. ஸோ இது வேகிறதுக்குள்ளே நான் கீரையை இறக்கி நான் கடைஞ்சி முடிச்சிடுவேன். ஸோ அது முடிச்சிட்டேன்னா எனக்கு கீரை கடையிற வேலையும் ஆகிடும். அதே மாதிரி இந்த பீட்ரூட் வேலையும் எனக்கு முடிஞ்சிடும். ஸோ இது பாருங்கள், நல்லா வேகுது. தண்ணி வந்து நான் ஒரு முக்கால் கிளாஸ் தான் விட்டுருக்கேன். நான் அதுக்கு மேலே விடலை. ஏன்னா இந்த காய்க்கு வந்து அந்த அந்த தண்ணி அதோட மேலே வர அளவுக்கு அந்த லேயர், ஃபஸ்ட்டு லேயர் அது தொடுது இல்லையா, அந்த லேயர் வரைக்குமே தண்ணி இருந்தால் போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு தண்ணி தேவைப்படாது. ஸோ இது நல்லா கொதி வருது. ஒரு 3 to 4 minutes கழித்து நம்ம இந்த காயை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் கூட நான் ஒரு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். ஸோ எண்ணெயும் நீங்கள் திட்டமாக விடுங்க. இப்போ நீங்கள் நம்ம சாப்பாடில் பார்த்தீங்கன்னா குழம்பு எதுவுமே இருக்காது நம்மளுடைய பொரியலில். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you. This is Latha.